கழுதூர் தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்த நகைச்சுவை நடிகர் சதீஷ் ரசிகர்களின் அன்பு மழையில் நனைந்தார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கழுதூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி ஏழாம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சி வே க வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்று மரியாதை செலுத்தினார். வெங்கடேஸ்வரா மெட்ரிக் பள்ளி முதல்வர் பூங்காவனம் வெங்கடேசன் முன்னிலையில் நகைச்சுவை நடிகர் சதீஷ் வருகை தந்தபொழுது பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் ஆக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிராமிய கலைகளான ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை ஆடி பாடி வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து நகைச்சுவை நடிகர் சதீஷ், வேப்பூர் காவல் ஆய்வாளர் சசிகலா கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி கலை நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்தார். இதில் உதவி ஆய்வாளர்கள் பாரதி, கோபிநாத், கல்லூரி முதல்வர்கள் பசுபதி, பார்த்திபன், அண்ணாமலை மற்றும் பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்கள், கலைக்குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தலைப்பு செம்மொழி. அந்த செம்மொழியை அடையாளப்படுத்துவதற்காக மட்டுமே இன்று கலாச்சாரம் நிறைந்து மணப்பாறையிலிருந்து இந்த கலைக்குழுவினர் வந்திருக்கிறார்கள். அவர்களோடு நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் ஒரு புகைப்படம் எடுத்தவுடன் ஈகோவை டச் பண்ணிட்டாங்களோன்னு ஒரு கோவம் வருது. எதை டச் பண்ணிட்டாங்களான்னு.
ஸோ நிச்சயமாக பாருங்கள், பெற்றோர்களை விட இந்த இடத்துல இன்னொரு பெற்றோர்களாக இருந்து நம்மளை பார்த்துக்கிறது டீச்சர்ஸ் தான். ஸோ டீச்சர்ஸ்க்கான மரியாதை என்றைக்குமே கொடுக்கணும். நிறைய பேர் பயம் இல்லை, இப்போல்லாம் டீச்சர்ஸுக்கு மேலே பயப்படுறது இல்லை. நாங்களாம் செம்மடி வாங்கியிருக்கோம், சாதாரணமாக இல்லை. அடின்னா அப்போல்லாம் எப்படி வரும்னா, அவங்க டீ அவங்க எங்களே கேட்பாரு. எங்கள் வாத்தியாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, சதீஷ் அந்த பெரம்பை எடுத்துகிட்டு வாப்பா அப்படிம்பாரு. நான் எதுக்கோ கேட்குறாரு போல, தலைவன் முதுகு எதுக்கு சோதிச்சு பார்ப்போம், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா வாங்கி கையிலே ஒரு அடி, என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் என்ன அது அப்படின்ட்டு. ஸோ அடி அந்த நேரத்தில் அப்படி விழும். பட் இப்போ அப்படி கிடையாது. நம்மளாம் என்னென்னா, ஒரு பெற்றோர்களாக சொல்கிறேன், கொஞ்சம் மிரட்டினாலோ இல்லை சின்னதாக அடித்தாலோ உடனே என்ன பண்ணுறோம், எல்லாரும் சண்டைக்கு வந்துடுறோம், அதை வீடியோ எடுத்து போடுறது, கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பெற்றோர்கள் கண்டிக்கும் போது கூட அவங்க கொஞ்சம் ஜாலியாக தான் இருப்பாங்க, யாரா நம்ம அப்பா அம்மா தானேன்னு சொல்லிட்டு. பட் டீச்சர்ஸ் கண்டிக்கும் பொழுது அவங்க பயப்படுவாங்க, அப்போ தான் அந்த தப்பெல்லாம் திருத்திப்பாங்க. ஸோ பெற்றோர்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு டீச்சர்ஸ் கண்டிச்சாலோ இல்லை லைட்டாக அடித்தாலோ, வீட்டிலலாம் முன்னாடி சொல்லுவாங்க தெரியல, கண்ணை மட்டும் விட்டுட்டு எங்கே வேணாலும் அடி பண்ணிட்டு போவாங்க. டீச்சர் அடிச்சிட்டா நான் வீட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண, அம்மா டீச்சர் என்ன அடிச்சிட்டாங்க, நீ என்னடா பண்ண, அதுக்கு தகுந்த மாதிரி நீ தான் பண்ணிருப்பேன்னு எனக்கு அங்கே ரெண்டு அடி விழும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் பயமும் பொறுப்பும் அதிகமாக இருந்துச்சு. இந்த ஜென்ரேஷனுக்கு கம்மின்னு சொல்ல வரல, பட் கண்டிப்பாக அதிகமாக இருந்ததுக்கு காரணம் அந்த டீச்சர்ஸ்க்கு அவங்க கொடுத்த மரியாதை தான். ஸோ பசங்க எல்லாருமே நிச்சயமாக டீச்சர்ஸ்க்கான அந்த மரியாதையை கொடுக்கணும். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம்னு தெய்வத்துக்கு முன்னாடி அந்த குருன்ற அந்த ஸ்தானத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பண்ணணும்.